நண்பர்களே, இந்த பிரபஞ்சத்தில் ஒரு விதி இருக்கிறது. அது ஈர்ப்பு விதி. நீங்கள் எதை ஆழமாக நினைக்கிறீர்களோ நீங்கள் அதுவாகவே ஆகிறீர்கள். நீங்கள் எதை தொடர்ந்து தேடுகிறீர்களோ அது உங்களை தேடி வரத் தொடங்குகிறது. நம்மில் பலர் பணத்தின் பின்னால் ஓடுகிறோம். ஆனால் அது நம்மை விட்டு விலகி ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஏன்? ஏனென்றால் நாம் பணத்தை ஒரு வேட்டையைப் போல் துரத்துகிறோம், ஒரு மானை துரத்தும் புலி போல. ஆனால் செல்வம் என்பது ஒரு வேட்டை அல்ல, அது ஒரு தோட்டம். நீங்கள் ஒரு அழகான பட்டாம்பூச்சியை பிடிக்க ஓடினால் அது பறந்துவிடும். ஆனால் நீங்கள் அமைதியாக ஒரு அழகான பூந்தோட்டத்தை உருவாக்கினால் அந்த பட்டாம்பூச்சி மட்டுமல்ல, 1000 பட்டாம்பூச்சிகள் உங்களை தேடி வரும். பணம் என்பது அந்த பட்டாம்பூச்சியைப் போன்றது. உங்கள் மனம்தான் அந்த தோட்டம். ஒரு ஏழை மனிதன் ஒரு பௌத்த துறவியிடம் சென்று, குருவே, நான் மிகவும் கடினமாக உழைக்கிறேன், ஆனால் வறுமை என்னை விட்டு போகவே இல்லை. நான் என்ன செய்வது என்று கேட்டான். அதற்கு அந்த துறவி புன்னகையுடன், நீ பணத்தை தேடாதே, பணம் உன்னை தேடி வரும் மனோபாவத்தை வளர்த்துக்கொள். நான் உனக்கு 5 ரகசியங்களை சொல்கிறேன். இந்த மனோபாவங்களை உன் மனதில் ஆழமாக விதை, பிறகு உன் தோட்டத்தில் செல்வம் தானாக பூக்கும் என்றார். அந்த 5 ரகசியங்கள் என்ன? அதை ஒரு ஆழமான பௌத்த கதையின் மூலம் இன்று தெரிந்து கொள்வோம். ஆனால் நண்பர்களே, வீடியோவில் தொடரும் முன் நீங்கள் இதுவரை எங்கள் The Inner Citadel சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஞானத்தின் கதவுகள் உங்களுக்காக முதலில் திறக்கட்டும். சரி, இன்றைய ஞான கதையை ஆரம்பிப்போம். ஒரு காலத்தில் காசி நகரத்தில் கபிலன் என்ற ஒரு ஏழை இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவன் மிகவும் நேர்மையானவன், கடின உழைப்பாளி. அவன் தினமும் சந்தையில் கூடை முடைந்து விற்பான். ஆனால் அவனால் தன் குடும்பத்தின் வறுமையை போக்க முடியவில்லை. அதே நகரத்தில் தேவன் என்ற ஒரு வியாபாரி இருந்தான். அவன் பெரிய செல்வந்தன். அவன் எந்த வேலையும் செய்வதில்லை. அவன் தனது மாளிகையில் அமர்ந்திருப்பான். ஆனால் பணம் அவனை நோக்கி வந்து கொண்டே இருந்தது. கபிலனுக்கு இது பெரும் குழப்பமாக இருந்தது. இரவு பகலாக உழைக்கிறேன், ஆனால் என் கையில் காசு தங்குவதில்லை. ஆனால் அந்த தேவன் எந்த வேலையும் செய்வதில்லை. ஆனாலும் அவன் ஒரு மாபெரும் செல்வந்தனாக இருக்கிறான். இது என்ன மாயை என்று தனக்குத்தானே பேசிக்கொள்வான். ஒரு நாள் தன் கவலையுடன் நகரத்திற்கு வெளியே இருந்த ஒரு பௌத்த மடாலயத்திற்கு சென்றான். அங்கே ஒரு போதி மரத்தின் அடியில் ஒரு ஞானம் பெற்ற துறவி அமர்ந்திருந்தார். கபிலன் அவர் காலில் விழுந்து தன் கதையை கூறி அழுதான். அந்த துறவி அமைதியாக கேட்டுவிட்டு, மகனே, நீ உழைக்கிறாய், ஆனால் நீ ஒரு ஏழையின் மனோபாவத்துடன் உழைக்கிறாய். தேவன் உழைப்பதில்லை, ஆனால் அவன் ஒரு செல்வந்தனின் மனோபாவத்துடன் வாழ்கிறான். பிரச்சனை உழைப்பிலில்லை, மனோபாவத்தில் இருக்கிறது என்றார்.
குருவே, அது என்ன செல்வந்தனின் மனோபாவம்? எனக்கும் அதை சொல்லிக் கொடுங்கள் என்று கபிலன் கேட்டான். துறவி சொன்னார், நான் உனக்கு 5 சோதனைகளை தருகிறேன். இந்த ஐந்தையும் நீ சரியாக செய்தால் அந்த 5 மனோபாவங்களும் உனக்குள் வந்துவிடும். முதல் சோதனை, இதோ இந்த காலி பிச்சை பாத்திரம். இதை எடுத்துக்கொண்டு நகரத்திற்கு செல். யாரிடமும் பிச்சை கேட்காதே. ஆனால் இன்று மாலைக்குள் இதை தானத்தால் நிரப்பிக் கொண்டு வா என்றார். கபிலனுக்கு ஒன்றும் புரியவில்லை. பிச்சை கேட்காமல் எப்படி பாத்திரம் நிறையும் என்று யோசித்தான். ஆனாலும் குருவின் சொல்லை ஏற்று அந்த பாத்திரத்துடன் நகரத்திற்குள் சென்றான். அவன் ஒரு சந்தையின் ஓரத்தில் அமைதியாக அமர்ந்தான். அவன் யாரிடமும் கையேந்தவில்லை. அவன் முகத்தில் ஒரு அமைதியும் ஒருவித எதிர்பார்ப்பும் இருந்தது. அவன் அமைதியையும் அவன் கையிலிருந்த காலி பாத்திரத்தையும் பார்த்த சிலர் தாங்களாகவே முன்வந்து அவனது பாத்திரத்தில் பழங்களையும் தானியங்களையும் இட்டனர். மாலைக்குள் அந்த பாத்திரம் நிரம்பி வழிந்தது. அவன் ஆச்சரியத்துடன் குருவிடம் வந்தான். குரு புன்னகையுடன் சொன்னார், இதுதான் முதல் மனோபாவம், பெறுவதற்கான தகுதி, ரிசீவிங் மைண்ட்செட். நீ உன்னை தகுதியானவன் என்று நம்பும்போது பிரபஞ்சம் உனக்கு கொடுக்கத் தொடங்குகிறது. நீ கையேந்தும்போது நீ ஒரு யாசகன். ஆனால் நீ அமைதியாக தகுதியுடன் அமர்ந்திருக்கும்போது நீ ஒரு காந்தம். செல்வம் உன்னை நோக்கி ஈர்க்கப்படும். ஒருபோதும் எனக்கு இது கிடைக்காது என்று நினைக்காதே. நான் இதை பெற தகுதியானவன் என்று நம்பு. பிறகு குரு, நாளை இந்த பாத்திரத்தில் உள்ள தானியத்தை எடுத்துக்கொண்டு போ, இன்று உனக்கு கொடுத்தவர்களுக்கே இதை திருப்பிக் கொடு என்றார். கபிலனுக்கு மீண்டும் அதிர்ச்சி. குருவே, இது எனக்கு கிடைத்த தானம், இதை ஏன் திருப்பிக் கொடுக்க வேண்டும் என்று கேட்டான். செய் என்றார் குரு. அடுத்த நாள் கபிலன் அந்த தானியத்தை எடுத்துக்கொண்டு தனக்கு தானமளித்தவர்களை தேடி சென்று, இன்று நீங்கள் எனக்கு அளித்தீர்கள், இன்று நான் உங்களுக்கு அளிக்கிறேன் என்று கூறி அதை கொடுத்தான். அவர்கள் ஆச்சரியப்பட்டாலும் மகிழ்ச்சியுடன் வாங்கிக் கொண்டனர். அன்று மாலை குருவிடம் வந்தபோது குரு சொன்னார், இதுதான் இரண்டாவது மனோபாவம், கொடுக்கும் இதயம், கிவிங் மைண்ட்செட். செல்வம் என்பது ஒரு நதியை போன்றது. அது ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். அதை தேக்கி வைத்தால் அது பாசியாகிவிடும். உன்னிடம் வருவதில் ஒரு பகுதியை நீ கொடுக்கும்போது பிரபஞ்சம் உனக்கு மேலும் பல மடங்கை கொடுக்கிறது. பணத்தை இறுக பிடித்துக் கொள்ளாதே, அதன் சக்தியை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள். மூன்றாவது நாள் குரு கபிலனிடம் ஒரு தங்க நாணயத்தை கொடுத்தார். இதை எடுத்துக்கொண்டு செல், நகரத்தினே இருந்த சிறந்த பட்டு துணியை வாங்கி வா. ஆனால் ஒரு நிபந்தனை, அந்த வியாபாரியிடம் பேரம் பேசவே கூடாது. அவர் என்ன விலை சொல்கிறாரோ அதை கொடுத்துவிட்டு வா என்றார். கபிலன் சென்றான். ஒரு வியாபாரி ஒரு பட்டுக்கு 2 தங்க நாணயங்கள் கேட்டார். கபிலன் அவரிடம் பேரம் பேசவில்லை. என்னிடம் ஒரு நாணயம்தான் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு திரும்பினான். இன்னொரு வியாபாரி ஒரு சிறிய துணிக்கு ஒரு தங்க நாணயம் கேட்டார். கபிலன் அது தரமானது என்று உணர்ந்தான். அவர் கேட்ட விலையை கொடுத்துவிட்டு மகிழ்ச்சியுடன் வந்தான். குரு சொன்னார், இதுதான் மூன்றாவது மனோபாவம், மதிப்பை உணர்தல், வேல்யூ மைண்ட்செட்.
ஏழையின் மனோபாவம் எப்போதும் விலையை குறைப்பதில் இருக்கும். செல்வந்தனின் மனோபாவம் பொருளின் உண்மையான மதிப்பை புரிந்து கொள்வதில் இருக்கும். நீ ஒரு பொருளின் மதிப்பிற்காக பணம் கொடுக்கும்போது நீ பணத்தை மதிக்கிறாய். நீ பணத்தை மதித்தால் பணம் உன்னை மதிக்கும். எப்போதும் மலிவானதை தேடாதே, மதிப்புள்ளதை தேடு. நான்காவது நாள் குரு கபிலனை அழைத்துக் கொண்டு தேவனின் மாளிகைக்கு சென்றார். அங்கே தேவன் பல அறிஞர்களுடனும் கலைஞர்களுடனும் பேசிக் கொண்டிருந்தான். குரு கபிலனிடம் சொன்னார், பார், தேவன் உழைப்பதில்லை. ஆனால் அவன் தன்னை விட அறிவும் திறமையும் உள்ளவர்களை தன் அருகில் வைத்திருக்கிறான். அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்கிறான். அவர்களின் திறமையை பயன்படுத்துகிறான். குரு தொடர்ந்தார், இதுதான் நான்காவது மனோபாவம், ஞானத்தில் முதலீடு, இன்வெஸ்ட்மெண்ட் இன் நாலேஜ் மைண்ட்செட். ஏழைகள் தங்கள் பணத்தை பொருட்களில் செலவழிக்கிறார்கள். செல்வந்தர்கள் தங்கள் பணத்தையும் நேரத்தையும் அறிவிலும் திறமையிலும் முதலீடு செய்கிறார்கள். நீ கூடை முடைகிறாய். ஆனால் கூடை முடைதலில் உள்ள புதிய நுட்பங்களை கற்றுக்கொள்ள நீ எப்போதாவது முயற்சி செய்தாயா? உன் அறிவை நீ வளர்த்து கொள்ளும்போது உன் செல்வம் தானாக வளரும். இறுதியாக குரு கபிலனை மீண்டும் மடாலயத்திற்கு அழைத்து வந்தார். அங்கே பல இளம் துறவிகள் மடாலயத்தை சுத்தம் செய்து செடிகளுக்கு நீர் ஊற்றிக் கொண்டிருந்தனர். குரு சொன்னார், மகனே, இந்த இளம் துறவிகளை பார். அவர்கள் இன்று செய்யும் சேவை அவர்களுக்கு உணவு கொடுக்கிறது. ஆனால் இதே சேவை 10 ஆண்டுகள் கழித்து அவர்களுக்கு ஞானத்தையும் ஆயிரக்கணக்கான பக்தர்களையும் கொடுக்கும். இதுதான் ஐந்தாவது மற்றும் மிக முக்கியமான மனோபாவம், பொறுமையின் சக்தி, பேஷன்ஸ் மைண்ட்செட். ஏழைக்கு இன்றே பலன் வேண்டும். ஆனால் செல்வந்தன் ஒரு மாமரத்தை நடுகிறான். அதற்கு பல வருடங்கள் நீர் ஊற்றி பொறுமையாக காத்திருக்கிறான். ஆனால் ஒரு முறை அது காய்க்கத் தொடங்கிவிட்டால் தலைமுறைக்கும் பலன் கொடுக்கும். அவசரப்படாதே. நல்ல விஷயங்கள் உருவாக சமயம் எடுக்கும். பொறுமையுடன் உன் வேலையை செய். பலன் உன்னை தேடி வரும். கபிலன் அந்த துறவியின் காலில் விழுந்தான். குருவே, இன்று என் ஞானக்கண் திறந்து விட்டது. நான் பணத்தை துரைத்த மாட்டேன். இந்த 5 மனோபாவங்களையும் என் மனதில் வளர்ப்பேன் என்று கூறிவிட்டு சென்றான். சில வருடங்களில் கபிலன் காசி நகரத்தின் மிகப்பெரிய தானிய வியாபாரிகளில் ஒருவனாக உயர்ந்தான். அவன் பணத்தை சம்பாதிக்கவில்லை, அவன் பணத்தை ஈர்த்தான்.
நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். பணத்தை துரத்துவதை நிறுத்திவிட்டு இந்த 5 மனோபாவங்களையும் உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வாருங்கள். பெறுவதற்கான தகுதி. நீங்கள் செல்வத்தை பெற தகுதியானவர் என்று நம்புங்கள். தாழ்வு மனப்பான்மையை விடுங்கள். கொடுக்கும் இதயம். உங்களுக்கு கிடைப்பதில் ஒரு சிறு பகுதியையாவது தேவைப்படுபவர்களுக்கு கொடுங்கள். அது பணமாக இருக்கலாம், நேரமாக இருக்கலாம், அல்லது ஒரு புன்னகையாக கூட இருக்கலாம். கொடுக்கும்போது நீங்கள் பிரபஞ்சத்திடமிருந்து பெறுவதற்கான கதவை திறக்கிறீர்கள்.
மதிப்பை உணர்தல். எப்போதும் விலை பேசி மலிவானதை வாங்காதீர்கள். ஒரு பொருளின் உண்மையான மதிப்பை உணர்ந்து செலவு செய்யுங்கள். உங்கள் பணத்தை மதியுங்கள். ஞானத்தில் முதலீடு. ஒரு புதிய புத்தகத்தை வாங்குங்கள். ஒரு புதிய திறமையை கற்றுக்கொள்ளுங்கள். உங்களை மேம்படுத்தும் விஷயங்களில் முதலீடு செய்யுங்கள். அதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை தரும். பொறுமையின் சக்தி. ஒரே இரவில் செல்வந்தராக முடியாது. உங்கள் இலக்குகளை நோக்கி தினமும் ஒரு சிறிய அடி எடுத்து வையுங்கள். பொறுமையாக இருங்கள். உங்கள் தோட்டத்தில் செல்வம் நிச்சயம் பூக்கும்.
நண்பர்களே, இந்த மனோபாவங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் என்று நாங்கள் நம்புகிறோம். இந்த ஞானம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? உங்கள் எண்ணங்களை கீழே கருத்து பெட்டியில் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த காணொளி பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இதுபோன்ற ஞானக் கதைகளை கேட்க எங்கள் The Inner Citadel சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அந்த பெல் ஐகானை அழுத்த மறக்காதீர்கள். விரைவில் மற்றொரு ஆழமான கதையுடன் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்கள் நலனில் அக்கறை கொள்ளுங்கள். உங்கள் மனதை ஒரு அழகான தோட்டமாக வைத்திருங்கள். நன்றி.